அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 1 ஏக்கர் 75 சென்ட், அதாவது 1.75 ஏக்கர் தண்ணீர் வசதியுடன் தார் சாலை வசதியுடன் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான இடமா இருக்கும்போது உடனே நம்ம வாங்கிக்கலாங்க. இது வந்து லோ பட்ஜெட்டுங்க. மொத்தம் 1 ஏக்கர் 75 சென்ட் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. பஞ்சாயத்து தார் சாலை மேலேயே பார்த்தீங்கன்னாக்கா சுமார் ஒரு 400-450 அடி அகலம் வருங்க. ரோடு பேஸ் நல்ல அகலம். இது கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் வசதி ஒன்று இருக்குங்க. Free EB service வசதி ஒன்று இருக்குது. மற்றபடி தென்னங்கன்றுகள் பார்த்திங்கன்னா சுற்றியுமே தென்னங்கன்றுகள் வச்சுருக்காங்க. தென்னங்கன்றுகள் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 40-50 தென்னங்கன்றுகள் இளங்கன்றுகள் வச்சுருக்காங்க. இது மாதிரி வாழையும் நல்லா பாருங்கள், தாரெலாம் சூப்பராக இருக்குது. வாழை மரம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. மிளகாய் வச்சுருக்காங்க. மிளகாய் செடி நடவு பண்ணி இப்போது மிளகாய் நல்ல ஈல்டில் இருக்குங்க. அது மாதிரி பருத்தி இருக்குங்க. பருத்தி வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 3/4 ஏக்கர் அளவுக்கு பருத்தி இருக்குது. மற்றபடி தண்ணீர் தொட்டி கட்டி அதில் தண்ணீர், அதாவது போர் வாட்டர் அதில் எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணி நிலத்துக்கு அதிலிருந்து மோட்டார் வச்சு தற்போது பாய்ச்சிட்ருக்காங்க. கொஞ்சம் பசுமாட்டு தீவனம் சோளப்பயிர் விதைச்சிருக்காங்க. மற்றபடி நல்ல ரோடு பேஸுங்க. இதிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு 5-6 முறை இந்த ரோடு வழியாக டவுன் பஸ்ஸு போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஆட்கள் தங்குற அளவுக்கு இதில் வந்து ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. இதில் சுற்றிலும் நம்ம வந்து சுவர் வச்சிட்டோம்னாக்கா இதிலே நம்ம தங்கிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு ஷெட்டு வசதியும் போட்டு வச்சுருக்காங்க. மண் வந்து வளம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொன்னி மண் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் எல்லா பயிருமே நல்லா வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தாத்தையங்கார்பேட்டை அடுத்த மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையத்துலேருந்து இந்த கோனேரிப்பட்டிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க இந்த லேண்டுங்க. நல்ல ரோடு பேஸு சூப்பராக இருக்குது.
மற்றபடி வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியப்படுத்துகிறோம். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஏன்னா கம்மி ரேட்டில் 50 லட்ச ரூபாய்க்கு கீழே லேண்டு வேணும்னு கேட்டுருக்கிறவங்களா பாருங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.